இன்றைக்கி Sarasus Samayalல டியூஸ்டே சமையல் தான் பார்க்க போகிறோங்க. இதோட நம்ம முருங்கைக்கீரை பொரியல் எப்படி நல்லா ருசியாக செய்கிறது அப்படிங்கிற ரெசிப்பியும் இன்றைக்கி இந்த வீடியோவில் கொடுக்குறேங்க. செவ்வாய் வெள்ளி அப்படின்னாலே நம்மள எல்லாருமே பலர் வந்து பருப்பு சாம்பார் இந்த மாதிரி தான் செய்வோம். எங்கள் வீட்டில் முள்ளங்கி சாம்பார் வச்சுருக்கேங்க. கூடவே வந்து பருப்பு ரசம். சாம்பார் வைக்கிற அன்றைக்கி ஆஸ் யூஸ்வல் பருப்பு ரசம் வந்துடும். அப்புறம் அவரைக்காயில் ஒரு காரக்கறி, கூடவே ஒரு முருங்கைக்கீரை பொரியல் வச்சுருக்கேங்க. சாதாரணமாக முருங்கைக்கீரை பொரியல் செஞ்சால் நமக்கு எல்லாருக்குமே கொஞ்சம் சாப்பிட்றது கஷ்டமாக இருக்கும். அதில் பருப்பெல்லாம் போட்டு செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மாதிரி தான் நான் செ செஞ்சுருக்கேன். கூடவே இன்றைக்கி மாம்பழம் இருக்குது. அப்புறம் ஒயிட் ரைஸும் வச்சாச்சுங்க. முருங்கைக்கீரை பொரியலுக்கு ஒரு சிலர் வந்து பாசிப்பருப்பு இல்லைன்னா துவரம்பருப்பு கொஞ்சம் நெத்தாக வேக வச்சு போடுவாங்க. நான் வந்து இன்றைக்கி கடலைப்பருப்பு சேர்த்து தான் செஞ்சுருக்கேங்க. ஒரு வாணலியில் கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய், வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு எண்ணெய் கொஞ்சமாக தான் விட்டுருக்கேங்க. அப்புறம் முருங்கைக்கீரையை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த வதங்கின வெங்காய கலவையோடு சேர்த்துடலாங்க. இந்த கீரையை சேர்த்துட்டு நல்லா இப்போ பெரட்டி விட்டுக்கலாங்க. முருங்கைக்கீரையை நம்ம சமையலில் அடிக்கடி உபயோகப்படுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உடலுக்கு ஆரோக்கியமான விஷயம். சாதாரணமாக பொரியல் செஞ்சால் நம்ம எல்லாருக்கும் பிடிக்காது. ஆனால் இந்த பருப்பு போட்டு செய்யும்போது ரொம்பவே பிடிக்குங்க. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டேன். உப்பு சேர்த்து இப்போ நல்லா பெரட்டி விட்டுடலாங்க. ஒரு நிமிஷம் பெரட்டி விட்டதுக்கப்புறம் வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். இளங்கீரையாக இருந்தால் சும்மா இந்த மாதிரி தெளித்தா போதும். கொஞ்சம் கீரை வந்து முத்தலாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி விட்டால் தான் வேகுங்க. இப்போ தண்ணி ஊற்றி நல்லா பெரட்டிட்டு ஒரு மூடி போட்டுடலாம். மூடி போடுறப்ப இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி தான் வைக்கணும். நான் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலேயே இந்த மாதிரி வச்சுட்டேங்க. கீரை வேகிற வரைக்கும் கொஞ்சம் மூடி வச்சுட்டு இடையில இடையில அப்பப்போ நம்ம பெரட்டி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துடலாங்க. கீரை நல்லா வெந்து ஈரத்தன்மையெல்லாம் போயிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம அரை மணி நேரம் ஊற வச்சு மூணு விசில் வச்சு எடுத்த கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுடலாங்க. கடலைப்பருப்பும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ தேவையான அளவுக்கு தேங்காய் துருவல் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. தேங்காய் துருவல் சேர்த்ததுக்கப்புறம் இப்போ நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. ரொம்ப நேரம் அடுப்பில் மறுபடியும் வைக்க வேண்டியதில்லை. ஜஸ்ட்டு ஒரு நிமிஷம் இந்த மாதிரி பெரட்டி விட்டுட்டு இறக்கியாச்சுன்னா நம்மளோட கீரை பொரியல் ரெடிங்க. இந்த மாதிரி முருங்கைக்கீரை பொரியல் செஞ்சால் முருங்கைக்கீரை பிடிக்காதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இப்போ எங்கள் வீட்டில் முருங்கைக்கீரை பொரியல், அவரைக்காய் காரக்கறி, முள்ளங்கி சாம்பார் ரசம், கூடவே மாம்பழம். இந்த மாதிரி சாம்பாரில் ஒரு சொட்டு நெய் விட்டு சாப்பிட்டா டேஸ்ட் அபாரங்க. மறுபடியும் உங்களை ஒரு வீடியோவுடன் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.